வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு குழந்தைங்களுக்கு பட்ட லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பண்ண போகிறோம். இது மாதிரி கெட்டி அவலை வச்சு தான் பண்ண போகிறோம். இதை முதல்ல நல்லா கழுவிட்டு மேலே தண்ணி நிற்கிற மாதிரி ஊற வச்சுக்கலாம். மேலே கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி ஊற வச்சா போதும், இது நல்லா ஊறிடும். இப்போ நம்ம இந்த ரெசிபி செய்ய போயிடலாம். நம்ம குட்டி ஸ்பெஷலாக ஒரு டிஃபன், நீங்கள் மார்னிங் வேணாலும் டிஃபனுக்கு செஞ்சு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடலாம். இல்லை ஈவினிங் வர நேரத்தில் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அவல் எடுத்து போல் ஊற வச்சுருக்கேன். அவல் மூழ்கிற அளவுக்கு, இது கெட்டி அவல், சிகப்பு அவல். இதை நான் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. மெலிஸ் அவலாக இருந்தால் உடனே ஊறிடும். நம்ம இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை இப்போ நான் நல்லா பிசைஞ்சு ரெண்டு விதமாக செய்ய போகிறேன். அதனால் ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம இப்போ காரம் போட்டு ஒன்றும் ஸ்வீட் போட்டு ஒன்றும் செய்ய போகிறோம். ரெண்டுத்துக்குமே இந்த தேங்காய் நல்லாயிருக்கும். அதனால் அப்போ இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்த பிறகு நல்லா தேங்காய் கலந்தாச்சு. இதில் உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் இதில் பாதி இப்போ எடுத்துக்கிறேன். போல் ஒரு கப்பில் வச்சுக்கிறேன். இந்த மிச்சத்துக்கு நாம் இப்போ நீங்கள் எது பச்சை மிளகா இதெல்லாம் தேவைன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை மிளகா போட போகிறதில்ல. காரத்துக்கு நான் மிளகுத்தூள் தான் போட போகிறேன். இப்போ இதுக்கு முளை கட்டின பயிர் வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். இது மிளகுத்தூள் நான் இதில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது சுக்கு பொடி வந்த டப்பா தான். சுக்கு பொடி தீர்ந்ததும் இதில் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, குழந்தைங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு பொடி போட்டுங்க. பச்சை மிளகா வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஆனால் கண்டிப்பாக சேர்த்துங்க. இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பாருங்கள், நான் இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன அளவு சேர்த்துக்கிறேன். உங்கள் உப்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருந்தாலும் நாங்கள் சாப்பிட்ருவோம், அதனால் நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். எல்லாம் கலந்தாச்சு. நம்ம இதை இப்போ பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
நீங்கள் பருப்புலாம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ப்ரோட்டீன் நல்லா சேருமேங்கிறதுக்காக நான் பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே கூட பிசைஞ்சிக்கலாம். நம்ம இப்போது ஒரு தாளிப்பும் கொடுக்க போகிறோம். அதனால் இதை கலந்து முதல்ல எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு பாருங்கள், நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். இதுக்கு ஒரு 1/4 கப்பு வெல்லம் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இது கிரேட்டர் வச்சு தான் நான் துருவினேன். இது கூட நான் பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாத்தையும் இது போல் பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த டூல் ஸ்லைஸ் பண்ணுமாங்காட்டி வாங்கினேன். இது வெறும் சாப் மட்டும் பண்ணுது.
உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துங்க. இது சேர்க்காமலும் செய்யலாம். அப்போ ஏலக்காவை இதுமாரி சர்க்கரை சேர்த்து, கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துங்க. இது கூட சுக்கு பொடி, இதில் கொஞ்சமாக சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கலந்து வச்சுக்கலாம். இதுலேயே நல்லா தேங்காய் சேர்ந்துருக்கு, நட்ஸ் இருக்குது. ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தாங்கன்னா நட்ஸு சேர்க்காதீங்க, அவங்களால மென்று சாப்பிட முடியாது. பல் இல்லாத குழந்தைங்க வெந்துடும். இருந்தாலும் சாப்பிடக்கூடிய குழந்தைங்களுக்கு சேர்த்து செஞ்சு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதையும் நம்ம நல்லா கலந்து வச்சுக்கலாம். இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொழுக்கட்டை மாதிரி தான் செய்ய போகிறோம். நீங்கள் இதை உருட்டையாக வேணாலும் செஞ்சுங்க, இப்படி பிடிக்க வர அளவுக்கு உருண்டி வேணாலும் வச்சுங்க. இது நம்ம வெல்லம் சேர்த்ததுனால கொஞ்சம் தண்ணியாக இலகுன மாதிரி இருக்குது, பரவாயில்ல. நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துட்டு வந்துடலாம். சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்படியே கூட நீங்கள் வைக்கலாம், ஆனால் அது சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்கும் வாசனை. இப்போ தாளிக்கிற கரண்டி தான் வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்ச பிறகு பாருங்கள், தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம், கடலை எண்ணெயும் ரீஃபைண்ட் ஆயிலும் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. எண்ணெய் காஞ்சதும் கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. கூடயே உளுந்தும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துங்க.
கீழே தண்ணி நிற்கிது, மழையில் பறிக்க போக முடியல, அதனால் நான் இதில் போடலை. நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துங்க. கடுகு உளுத்தம்பருப்பு செவக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக தூள் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்து கலந்து வச்சுருக்கிறதுல தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு பிடிச்சி இப்போ இது ஸ்டீமர் பாட் தான். இதில் இப்போ நம்ம தண்ணி கொதிக்க வச்சுக்க போகிறேன். நீங்கள் இட்லி தட்டில் கூட வச்சுக்கலாம். நான் இந்த ஸ்டீமர் தட்டுக்கு இலை போட்டு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நான் இது போல் பெரிய திராட்சை காஞ்சது விதையோடு உள்ள திராட்சை இது. நான் இதை எடுத்து இதுதான் என்கிட்ட இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். சின்ன திராட்சை இருந்தால் நீங்கள் முழுசாக கூட அப்படியே வைக்கலாம். நான் இதை கத்திரிக்கோல் வச்சு இது போல் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுக்கிறேன். இது அதுலேயே சேர்க்கல, நான் தனியாக மேலே டெக்கரேஷன் மாதிரி வைக்க போகிறோம். இப்போ இதை கடலப்பருப்பு தாளிச்சதை நம்ம நல்லா கலந்துக்கலாம். வயசானவங்க கிடக்கும் கடலப்பருப்புலாம் கடிக்க முடியாதுன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சும் வச்சுக்கலாம், வேணுங்கிறவங்க உருட்டியும் வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி நம்ம இந்த வெல்லம் சேர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள், இதையும் இப்படி வச்சுக்கலாம். சுட சுட குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போதோ இல்லை டிஃபனுக்கே கொடுத்து அனுப்பிச்சா கூட இது சாஃப்டாக நல்லாயிருக்கும், ஸ்ட்ரெங்க்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை செய்யுங்க, குழந்தைங்க மிச்சமே வைக்க மாட்டாங்க. இப்போ நான் இதெல்லாம் உருட்டி வச்சுட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. நம்ம ஸ்டீமரில் தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்க, ஸ்டீமரில் நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு காரத்தில் 9ம் ஸ்வீட்டில் 5 வந்தது. இது ஒரு மொத்தமே ஒரு கப்பு அவல் தான். இப்போ அதை மூடி வச்சு நம்ம வேக விட்டுடலாம்.
இது சின்ன ஸ்டீமருங்கிறதுனால நான் மிதமான தீயில தான் வச்சுருக்கேன். வேகட்டும், 10 நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம நிறுத்தி எடுத்துக்கலாம். சூப்பராக நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டாரு, அவல் கொழுக்கட்டை. இது கொஞ்சம் ஆறட்டும், அப்புறமா நம்ம எடுப்போம். இது சூடாக இருக்கிறதுனால சூடாக சாப்பிட்ணுன்னா இங்கே அப்படியே கவுத்துக்கலாம். அதை எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். இது கார கொழுக்கட்டை சூப்பராக இருக்குங்க. இது திராட்சை வச்சதுனால தனியாக தெரியுது பாருங்க. இதெல்லாம் ஸ்வீட்டு. ஓ, இந்த ஸ்வீட் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ இந்த காரத்தையும் சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே இதை டிஃபன் பாக்ஸ் லஞ்சுக்கோ இல்லை ஈவினிங் வரும்போது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவோ செஞ்சு கொடுத்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.